Jai Shriram Shriram Bajrang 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 Bajrang.
I will meet him later.
அடுத்த நடவடிக்கையாக இவ்விஷயத்தை மன்னரிடம் கூறி திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன். சரியா? இவ்வளவு ஆசைகளை மனதில் வைத்துக் கொண்டு ஊமை போல் உலாவி வந்திருக்கிறாய். யாருங்க?
வணக்கம் மகாராணியரே.
உடனே வெள்ளையத்தேவரை வர சொல்.
உத்தரவு மகாராணியரே.
காளையை அழைக்க தெரிந்த உங்களுக்கு கண்ணியின் கனவு புரியவில்லையே.
என்ன சொல்கிறீர்கள் தாயே? ஒன்றும் விளங்கவில்லையே.
புதிர் போட்டு பேசுவதுதானே ராணி வாடிக்கை. தளபதியாரே, நீங்கள் என்னிடம் மறைத்தது வெள்ளையம்மாவை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதுதானே? இதை உடனே அரசரிடம் கூறி நீ திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிவிடலாம்.
என்னை மன்னித்து விடுங்கள் தாயே. வெள்ளையம்மாள் தான் உங்களிடம் சொல்ல பயப்பட்டு என்னையும் சொல்ல வேண்டாம் என்று தடுத்து விட்டார். சரியான தருணத்தில் நானே அரசரிடமும் உங்களிடம் சொல்லிவிடலாம் என்றேன். அதற்குள்
தளபதி சுந்தரலிங்கம், எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லிவிடப்பா. பின்னர்
தங்களுக்கு தெரியாமல் எது நடக்கும்?
காதல் நடக்கும். பாஞ்சாலங்குறிச்சி உளவு படையே வந்தாலும் இந்த ஒற்றற்படை தளபதியின் காதல் கண்டுபிடிக்க முடியாத காதல். நண்பன் சுந்தரலிங்கம் தனது அத்த மகள் வடிவை காதலிக்கிறான் தாயே. அதை உங்களிடம் சொல்ல அச்சப்படுகிறான் தாயே.
பாத்தியாடா வெள்ளக்காரன் குசும்ப, அவன் பொம்பளை கூட ஆட்டம் போட்டுக்கிட்டு நம்மளை சும்மா நிக்க விட்டுட்டான். இப்ப பாரு வேடிக்கை. Stop it.
Prabhu, English, huh? Oh, what happened, gentlemen?
அது ஒண்ணுமில்ல தர, இங்க வந்து உங்க ஊர் ஆட்டத்தையும் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க, எங்க ஊர் ஆட்டத்தையும் ஆடி பாருங்க தர, அப்புறம் சாகர வரைக்கும் மறக்க மாட்டீங்க.
<laughs> It's okay. Enjoy as you like. Carry on.
ஓ ரசிக்கும் சீமானே வா, ஜொலிக்கும் உடையணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும், இதற்கு சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓஹோ.
ஓஹோ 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 ஓஹோ.
You not the club.
நாட்டு சாராயத்தை குடிச்சுட்டாலே கட்டபொம்மன் கிட்ட ஒத்தை கொத்தையா நின்ன ஜெயிச்சேன்னு இல்லாத கதையெல்லாம் விடுவான். இப்போ இந்த சீம சாராயத்தை குடிச்சுவிட்டு இன்னும் என்ன பாடு படுத்த போறானோ, ஆஹ் அதையும் பார்ப்போம்.
துரை, உங்க கலாச்சாரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
What?
நான் அதை சொல்லல துரை, நான் பழக்க வழக்கத்தை பத்தி சொன்னேன்.
Oh. <laughs> It's okay.
துரை, குடிக்கிறதுக்கு முன்னால கோப்பிகள் மோதிக்கொள்கின்றன, குடிச்சதுக்கு அப்புறம் நம்ம மோதிக்கிறோம்.
<laughs> Mister Agatha, I like your innocence. I know, I know. You are an intelligent man. You are a honesty, you know. அவங்களோட இந்த தன்மைக்கு என்ன கொடுத்தாலும் ஈடாகாது. பட் இப்போதைக்கு Marcus, this is costly thing. It's only for you. Drink as much you want. No, no, no. You take one more.
எது மோரா? வேணாம் துரை, மோர் கலந்து குடிச்சா எனக்கு ஒத்துக்காது, தலை வலிக்கும்.
No, no.
இல்லை இல்லை, அவர் உங்கள் மோரை சாப்பிட சொல்லவில்லை, இன்னும் நிறைய மது குடியுங்கள் என்கிறார்.
Yes. Yes, yes, your cat.
அப்படியா? அப்ப ஊத்துன. துரை, நீ இப்ப எப்படி இருக்கு தெரியுமா?
Oh, how do you feel flying?
உண்மைதான் உண்மைதான். காற்றிலே நான் பறக்கிறேன், வெறும் காற்றல்ல, அதிர்ஷ்ட காற்று. துரை, எவ்வளவு பெரிய மனுஷன் நீங்க. நானும் உங்க வெள்ளக்காரங்க ஆலன் துறையில இருந்து ஜாக்சன் துறை வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்திருக்கேன்.
Oh, I see.
ஆனா நீங்க ஒருத்தர் தான் முகலாய சார் ஆவணங்கசி பட்டா அழகா கம்பீரமா இருக்கீங்க. இந்த நாட்டை ஆள்றதுக்கான அத்தனை தகுதியும் இல்ல இல்ல இந்த உலகத்தை ஆள்றதுக்கான அத்தனை தகுதியும் உங்க ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்கு.
It's okay. இது உங்களுக்கு தெரியுது, பட் அந்த காட்டு பொம்மனுக்கு தெரியல. He's idiot.
ஆனா அவனை விடுங்க, அவன் ஒரு மரியாதை தெரியாத பையன்.
Oh.
உங்களை நேர்ல வந்து பார்த்து ஒரு வணக்கமாக சொல்லணும்னு தோணுச்சா அவனுக்கு?
Yes, you are correct. He's an idiot. It's okay. And just leave him. இந்த சந்தோஷமான நேரத்தில் அவனை பற்றி நமக்கு மிஸ்டர் ஆட்டப்பன், அவங்களுடைய மதிப்பு அவங்களுக்கு தெரியாது.
புரியாத?
You are the most valuable man in this world. அவங்களோட இந்த திறமைக்காக உலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களும் காத்துக் கொண்டிருக்கிறது.
உலக உலகத்துல காட்டி கொடுக்க இவ்வளவு மதிப்பா?
தாங்கள் என்னை அழைத்ததன் நோக்கம்?
மிஸ்டர் ஆட்டப்பன், அந்த காட்டு பொம்மன் தான் ஒரு நல்லவன் என்று கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறான் எங்கள் கம்பெனியிடம். உங்களுக்கே தெரியும், நான் சார்ஜ் எடுத்த அடுத்த கடுமை என்னை நேரில் சந்திக்கும்படி அவனுக்கு கட்டளையிட்டிருந்தேன். But still now he didn't come to meet me. அதுக்கான காரணத்தையும் சொல்லவில்லை.
ஐயோ, மறுபடியும் மறுபடியும் அவனையே என் ஞாபகப்படுத்துறீங்க பாருங்க. ஏறின போதையெல்லாம் இறங்கி போச்சு. துரை, சாதாரணமா அவன் கெஞ்சி கூப்பிட்டாவே வரமாட்டான், ஆகராதி பிடிச்சவன். இதுல உத்தரவு வேறயா? அதுல பாருங்க துரை, அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு மூணு விதமான பதில சொல்லுவான். எந்த கேள்விக்கு எது சரியான பதில்னு நாம யோசிச்சு முடிவெடுக்கிறதுக்குள்ள பொழுதே விடிஞ்சு போயிடும்.
இல்லை மிஸ்டர் ஆட்டப்பன், உங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் சொத்துக்களை வஞ்சகமாக பறித்துக் கொண்டு உங்களை ஏமாற்றி நல்லவனை போல் கபட நாடகமாடும் அவனுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும். மக்களுக்குள் அவனுக்குள்ள செல்வாக்கை அறுக்க வேண்டும். அதற்கு அவங்களோட உதவி வேண்டும்.
நான் எப்படி உதவி செய்ய முடியும் துரை அவர்களே?
It's very simple. அவன் அதை காட்டினால் மயங்குவான், அதை கொடுத்தால் அடங்குவான் என்று நீங்கள் தான் கூற வேண்டும்.
நான் எப்படி கூற முடியும் துரை அவர்களே?
It's very simple, Atappan. நீங்கள் மாறு வேடத்தில் சென்று அவனோட ஆக்டிவிட்டிஸ்களை அறிந்து பாருங்கள்.
எங்க போயிட்டு வர்றது? அப்படியே சொர்க்கம் கைலாசம்னு போயிட வேண்டியதுதான்.
நான் எந்த வேஷத்துல போனாலும் அவன் என்னை கண்டுபிடிச்சிடுறான். இன்னும் பிச்சைக்கார வேஷம் மட்டும்தான் போடல. இந்த மாறு வேடத்திற்கும் எனக்கும் ராசி இல்லை துரை அவர்களே. ஏற்கனவே ஜாக்சன் துரையோட பேச்சை கேட்டு முன்னால போய்தான் பின்னால புண்ணாக்கிட்டு வந்தோம்.
What mister Atappan, உங்களுக்கு இன்று லட்சியம், ஆசை இவைகள் எதுவுமே இல்லையா? வாழ்நாள் முழுவதும் என்னை போன்று சித்தியாசனாகவே இருக்க ஆசைப்படுகிறீர்களா? மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் மன்னனாக இருக்க அவங்களுக்கு ஆசை இல்லையா? வைரம், வைடூரியம், கோமேதகம், பவளம் போன்ற எண்ணற்ற விலை மதிப்பில்லாத பொருள்களுக்கு சொந்தக்காரராக ஆசை இல்லையா? மிகப்பெரிய மாட மாளிகையில் அவங்களுக்கென்றே வேலை செய்ய பணிப்பெண்கள், அறுபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் உல்லாசமாக இருக்க உயர்தர மருந்து வகைகள், இப்படி நீங்கள் சந்தோஷமாக இருக்க உங்களுக்கு ஆசை இல்லையா?
நீங்க சொல்றதையெல்லாம் அனுபவிக்க எனக்கும் ஆசையா தான் துரை இருக்குது. ஆனா அந்த கட்டபொம்மனை நினைச்சா தான் பயமா இருக்கு.
Why are you getting fear? நீங்களும் ஒரு பழைய தலைவன் தானே. சரி Mister Atappan, you don't get panic. I am always with you. நாங்கள் எப்பொழுதும் உங்களுடனே இருப்போம்.
நீங்க இருப்பீங்க, நான் உயிரோட இருக்கணுமே.
What, Mister Atappan? Whatever you want to ask me, I will give you. பணபலம், படைபலம், பதவி பலம், அதை வேண்டுமானாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மட்டும் அந்த காட்டுப்பொம்மனை எங்கள் கும்பனியிடம் மாண்டியிட வைக்க வேண்டும்.
நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான் துரை. ஆனா
பிரபு, கோட் சூட்டு போட்டுக்கிட்டு துரை அவரு எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்காரு. வேட்டி கூட கட்ட தெரியாத உங்கள்கிட்ட எவ்வளவு தூரமா கெஞ்சிட்டு இருக்காரு. துரை, நீங்க அந்த பாட்டில எங்கிட்ட கொடுங்க. ராத்திரி ஒரு ராத்திரியா இவர் அதுல ஊற போட்டு காலையில கொண்டு வந்து ஊறுகாயாக்கி கொடுத்தாரேன். நீங்க இஷ்டப்பட்ட பையெல்லாம் தொட்டு தொட்டு நக்கலாம். எஸ் பிரபு. துரை அவர்களே, நான் எப்பவும் எதை செஞ்சாலும் பயண செலவும் பஞ்சபடியும் வாங்குவது வழக்கம்.
I am, I am, Okay.